Hi all, welcome to SK Innovations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஈஸியாக 10 நிமிஷத்தில் பொரி உருண்டை வீட்லேயே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதோட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரே கப்பு இல்லாட்டி ஒரே கிளாஸ் இது வந்து மெஷர்மெண்ட்க்கு எடுத்துக்கோங்க. அப்போ ஈஸியாக இருக்கும், பர்ஃபெக்டாகவும் வரும். இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்ட பிறகு இதை நம்ம நல்லா வடிகட்டி திரும்பவும் இதே பேனில் சேர்த்துக்கலாம். ஒரு வேளை சுத்தமான வெல்லம் எடுத்திங்கன்னா வடிகட்டணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்போ வெல்லம் கரைஞ்சிட்ட பிறகு வடிகட்டி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதி வந்த பிறகு வெல்லம் நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரணும். இந்த மாதிரி தண்ணியில் விட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல் மாதிரி கொஞ்சம் பிடிக்க வரணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து ஆறிடுச்சுன்னா கல் மாதிரி ஆகிடும். இப்போ இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை இந்த அளவுக்கு திக்காக வெல்லம் இல்லாட்டி பொரி உருண்டை பர்ஃபெக்டாக வராது. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு 3 கப் அளவுக்கு பொரி வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கையில் வந்து நெய் சேர்த்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நெய் சேர்த்து உருண்டை பிடிக்கும்போது ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்கும். நான் வந்து தண்ணி தொட்டு உருண்டை பிடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளே நம்ம வந்து இதை காலி பண்ணிடணும். அப்படி இல்லாட்டி சீக்கிரமாக கெட்டு போயிடும். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் தண்ணி நனைச்சி நனைச்சி கையில் வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக நம்ம வந்து பொரி உருண்டை செஞ்சு முடிச்சிடலாம். வீட்லேயே செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், சுத்தமாகவும் நம்ம செய்யலாம். ரொம்பவும் டைம் எடுக்காது, 10 நிமிஷமே அதிகம் தான். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.